தக்காளியும் ஒரு பெரிய இஞ்சி இருந்துச்சுன்னா இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். அதே சமயத்தில் எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கவும் செய்யும். கண்டிப்பாக கொஞ்சம் கூட மிச்சமும் ஆகாதுங்க. இப்போ நம்ம இதுக்காக இந்த அளவு தக்காளி பழங்கள் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம அடுத்ததாக எடுத்துக்கக்கூடியது ஒரு ப்ரெஷர் குக்கர் தாங்க. இந்த ப்ரெஷர் குக்கரில் நம்ம எண்ணெய் எதுவுமே சேர்த்துக்கக்கூடாது. ஜஸ்ட் நம்ம சூடு மட்டும் பண்ணி எடுத்தால் போதும். ப்ரெஷர் குக்கர் நல்லா சூடானதுக்கு அப்புறமா இதில் அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், மூணு கிராம்பு, சின்னதாக பட்டை, அதே மாதிரி கொஞ்சமாக கல்பாசி, அதுக்கப்புறமா அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகு. நம்ம இதெல்லாத்தையும் சேர்த்துட்டோம். சேர்த்ததுக்கப்புறமா இதை ஒரு முறை இது மாதிரி கிளறி விட்டுக்கலாம். இது எல்லாம் நல்லா சூடாகி வரணும், அவ்வளோதான். எண்ணெயிலெல்லாம் போட்டு வறுக்க வேண்டாம். இந்த மாதிரி ட்ரையாக நம்ம வந்து போட்டு வறுத்து எடுத்தால் போதும். ஜஸ்ட்டு ஒன் மினிட் தான். ரொம்ப நேரம் சூடு பண்ணோன்னா தீஞ்சு டேஸ்ட்டே மாறி போயிடும். அதனால் ஜஸ்ட்டு நமக்கு சூடாகி வந்தால் போதும். இப்போ நல்லாவே சூடாயிடுச்சு. இப்போ நம்ம இதுக்காக தக்காளி பழங்கள் எடுத்துக்கலாம். நீங்கள் பத்து தக்காளி பழங்கள் இருந்தால் கூட இதே மாதிரி செஞ்சுக்கலாம். நான் இன்றைக்கி இந்த அளவுக்கு தக்காளி பழங்கள் எடுத்து வச்சுக்கிறேன். தக்காளி பழங்கள் முதல்ல நம்ம இதே மாதிரி கீரல் போட்டு விட்டுக்கணும். இதே மாதிரி குறுக்கும் நெடுக்குமா ஒரு கீரல் போட்டு விட்டிங்கன்னா உள்ளே ஏதாவது புழு பூச்சி இருந்தால் தெரிஞ்சிடும். அழுகி போயிருந்தால் கூட நமக்கு தெரிஞ்சிடும். அதுக்காக தான் நம்ம இந்த மாதிரி கீரல் போட்டு எடுத்துருக்குறோம். இப்போ நம்ம எடுத்து வச்சுக்கக்கூடிய இந்த தக்காளி பழங்கள் எல்லாத்தையும் நம்ம இதே போல் கீரல்கள் போட்டு எடுத்துக்கலாம். கீரல் போட்டுட்டு இதே மாதிரி நெளிச்சு பாருங்கள். உள்ளே ஏதாவது இருந்தால் கூட ஈஸியாக நமக்கு தெரிஞ்சிடுங்க. இதே போல் நம்ம வச்சுருக்கக்கூடிய எல்லா தக்காளி பழங்களையும் முதல்லையே கழுவிடுங்க. அதுக்கப்புறமா இதே போல் கீரல் போட்டுடுங்க. நீங்கள் வந்து கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா கழுவுனீங்கன்னா உள்ளே தண்ணி ஏறிடும். அந்த மாதிரி நம்ம பண்ணவே கூடாது. இப்போ நம்ம ஏற்கனவே மசாலா எல்லாத்தையும் வறுத்துட்டோம். மசாலா கூடவே இப்போ நம்ம கழுவி வச்சுருக்கக்கூடிய இந்த தக்காளி பழங்கள் எல்லாத்தையும் நம்ம உள்ளே சேர்த்துடலாம். நீங்கள் ஒரு அஞ்சு தக்காளி ஏழு தக்காளி இருந்தால் கூட செஞ்சுக்கோங்க, ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஒரு பெரிய இஞ்சி அதோட தோலை சீவி எடுத்துட்டேன். அதுக்கப்புறமா ஒரு வாட்டி தண்ணியில் கழுவிக்கோங்க. இப்போ இந்த இஞ்சியையும் நம்ம அப்படியே இதுக்குள்ளே போட்டுடலாம். இதில் அரைக்கப்பளவு தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம ப்ரெஷர் போட்டுடலாம். இதில் ரெண்டு விசில் வந்தால் போதுங்க. இப்போ நம்ம அடுப்பில் ஒரு கடாய் வச்சுக்கலாம். இதில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சமையல் எண்ணெய் சேர்த்துக்கிறாங்க. இப்போது எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. எண்ணெய் நல்லா சூடானதுக்கு அப்புறமா ஒரே ஒரு பிரியாணி இலை சேர்த்துக்கிறேன். பிரியாணி இலை நல்லா வாசனை கொடுக்கும், நல்ல டேஸ்ட்டும் கொடுக்கும். அதே சமயத்தில் இது கூட கால் ஸ்பூன் அளவுக்கு பெருஞ்சீரகம் மட்டும் சேர்த்துக்கிறேன். இப்போது ரெண்டு பெரிய வெங்காயம் சின்னதாக கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். இதுக்கு பதிலாக நீங்கள் சின்ன வெங்காயம் கூட சேர்த்துக்கலாம், அதுவும் நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும். இப்போ ஒரு முறை எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது ஓரளவுக்கு நமக்கு நல்லா வதங்கி கிடைக்கணும். அப்போ தான் இதோட டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு நிமிஷத்துக்கு மட்டும் இதே போல் கிளறி விட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா கொஞ்சம் நிறம் மாறி வந்துடும் பாருங்கள். இந்த மாதிரி நல்லா நிறம் மாறி வரணும்.
வெங்காயம் ஓரளவுக்கு நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா ஒரு ரெண்டு கைப்பிடி அளவுக்கு உரிச்ச பூண்டு சேர்த்துக்கிறேன். இதுக்கு பதிலாக நீங்கள் பத்து பூண்டு பதினஞ்சு பூண்டு கூட சேர்த்துக்கலாம். பூண்டு நம்ம எந்த அளவுக்கு சேர்த்துக்கிறோமோ அந்த அளவுக்கு டேஸ்ட்டு நல்லா இருக்குங்க. நான் இன்றைக்கி கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கிறேன். இப்போ எல்லாமே நல்லா வதங்கி வந்துடுச்சு. இதுக்கு தேவையான அளவு மசாலா சேர்த்துக்கலாங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூளும், ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூளும், கால் ஸ்பூன் அளவுக்கு ஜீரகத்தூளும் சேர்த்துக்கிறேன். இப்போது கால் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நம்ம ஒரு முறை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த எண்ணெயிலேயே நம்ம முதலே வறுத்து எடுக்கும்போது அந்த மசாலா இருக்கக்கூடிய பச்சை வாடையும் போய் நல்ல டேஸ்ட்டும் கிடைக்கும். அதுக்காக தான் நம்ம முதலேயே மசாலாவை சேர்த்துக்கிறோம். இப்போ எல்லாமே நல்லா வறுபட்டு வந்திருக்கு. நிறமும் நல்லா மாறி வந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி ஒரு பருவத்துக்கு நம்ம இதை வதக்கி விட்டுக்கலாம். அதே சமயத்தில் இந்த வெங்காயம் பூண்டு இது எல்லாமே நல்லா வதங்கியும் வந்திருக்கணும். நீங்கள் பூண்டை இடித்து கூட சேர்த்துக்கலாங்க. ஆனால் முழுசாக நம்ம போடும்போது அது கடித்து சாப்பிடும்போது டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அதுக்காக தான் நான் முழுசாக போட்டிருக்கிறேன். இப்போ நம்ம ப்ரெஷர் குக்கரில் ப்ரெஷர் போட்டு வச்சுருந்தோம் இல்லைங்களா, ரெண்டு விசில் போட்டிருந்தேன். இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நம்ம சேர்த்துருந்த தக்காளி, இந்த இஞ்சி இது எல்லாமே நல்லா வெந்திருக்கும். இந்த அளவுக்கு நல்லா மசிய வெந்திருக்கணும். அதே சமயத்தில் தக்காளியில் கொஞ்சம் கூட பச்சை வாடை அடிக்காமல் நல்லா அழகாக வெந்தும் கிடைக்குங்க. இஞ்சி நம்ம பெருசாக போட்டிருந்தாலும் இந்த சூட்டில் இதுவும் நல்லா வெந்திருக்கும். நம்ம ஒரு கத்தி வச்சு குத்தி பார்த்தா கூட அது புசுன்னு உள்ளே போயிடும். அந்த மாதிரி அது போயிடுச்சு அப்படின்னாவே இந்த இஞ்சி நல்லா வெந்திருக்கு அப்படின்னு அர்த்தம். இதை மட்டும் நம்ம தனியாக எடுத்து வெளியே வச்சாலும் அது ஆறட்டும். இப்போ ப்ரெஷர் குக்கர் நான் கொஞ்ச நேரம் ஃபேன் காற்று கீழே வச்சுருந்தேன். இதுவும் நல்லா ஆறி போயிருக்குது. அதில் இருக்கக்கூடிய தண்ணியும் அப்படியே இருக்குது. அந்த தக்காளி பழங்கள் மட்டும் நம்ம தனியாக எடுத்துக்கலாம். தக்காளி பழங்களை மட்டும் தனியாக எடுத்து மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். முடிஞ்சால் நீங்கள் அதில் இருக்கக்கூடிய அந்த தக்காளி பழத்தில் இருக்கக்கூடிய தோலை மட்டும் தனியாக எடுத்துக்கோங்க. நான் முடிஞ்ச அளவு கொஞ்சம் கொஞ்சம் த கையால் தனியாக எடுத்து போட்டிருந்தேன். மிச்சம் இருக்கக்கூடிய தக்காளி பழங்கள் எல்லாத்தையும் அந்த மிக்சி ஜாரில் நம்ம எடுத்து போட்டுக்கிறோம். கூடவே அந்த மசாலாவையும் எடுத்து போட்டுக்கோங்க. தண்ணியை மட்டும் தனியாக ஒரு பாத்திரத்தில் வடிகட்டி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இதே மாதிரி நம்ம அரைச்சி எடுத்துக்கணும். கொஞ்சம் கூட தொக்கு இல்லாமல் நம்ம நைஸாக அரைஞ்சி கிடைக்கும் நமக்கு. சும்மா நம்ம தக்காளியை போட்டு அரைச்சா கூட இப்படி அரைஞ்சி கிடைக்காது. ஆனால் வேக வச்சு அரைச்சா அவ்வளோ சூப்பராக அரையும். இப்போது நம்ம அரைச்சி வச்சுக்கக்கூடிய இந்த தக்காளி பழ பேஸ்ட் எல்லாத்தையும் இதில் சேர்த்து விட்டுக்கலாம். ஒரு முறை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நம்ம நார்மலாக தக்காளி பழத்தை போட்டு வதக்கணுன்னா அது வேகிறதுக்கு ரொம்ப டைமும் எடுத்துக்கும். அது வதங்கி வர்றதுக்கும் அதிகப்படியான எண்ணெயும் தேவைப்படும். ஆனால் இந்த மாதிரி செய்யும்போது கொஞ்சம் கூட பச்சை வாடையும் அடிக்காது, நல்லா சூப்பராக வெந்தும் இருக்குது. அதனால் நமக்கு வதக்கி அதை வேக வைக்கிறதுக்கு ரொம்ப டைமும் எடுத்துக்காது. இப்போது நம்ம இஞ்சி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அது ஏற்கனவே நம்ம அதோட தோலை சீவி தான் வச்சுருந்தோம். சும்மா கட் பண்ணி மிக்சி ஜாரில் போட்டு தண்ணி எதுவும் சேர்க்காம அரைச்சி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா அதையும் நம்ம இது கூட சேர்த்து விட்டுறலாம். இஞ்சி அரைக்கும்போது ஒருவேளை தண்ணி தேவைப்படுதுன்னா நம்ம ப்ரெஷர் குக்கரில் வச்சிருந்த தண்ணி கொஞ்சம் மிச்சம் இருக்கும் இல்லைங்களா, அந்த தண்ணியை நீங்கள் பயன்படுத்தி அதை அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இதே போல் எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டோம். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. நம்ம ஏற்கனவே காரம் எல்லாம் சேர்த்துருந்தோம். இப்போ நம்ம வேக வைக்கும்போது யூஸ் பண்ணியிருக்கக்கூடிய அந்த தக்காளி தண்ணி, அந்த தண்ணியை இது கூட நம்ம அப்படியே ஊற்றி விட்டுக்கலாம். இந்த தண்ணியில் டேஸ்ட் இருக்கும். கண்டிப்பாக நம்ம இதை தூர ஊற்றவே கூடாது. நல்ல வாசனையாகவும் இருக்கும் இந்த தண்ணி.
இப்போ எல்லாத்தையும் ஒரு முறை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இதுக்கு தேவையான அளவு உப்பு காரம் இருக்கான்னு இப்போவே நம்ம செக் பண்ணி பார்க்கணும். இப்போ மூணு கொத்து கறிவேப்பிலைகள் கழுவி வச்சுருந்தேன், அதையும் நம்ம இது கூட சேர்த்து விட்டுறலாங்க. இப்போ எல்லாத்தையும் ஒரு முறை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இதில் கொஞ்சம் கூட பச்சை வாடையும் அடிக்காது, ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். இதில் நீங்கள் தேவைப்படுது அப்படின்னா கொஞ்சம் புளி கூட சேர்த்துக்கோங்க. இது நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுருந்தீங்க அப்படின்னா மூணு மாதம் வரைக்கும் கூட கெட்டு போகாது. வெளியே வைக்கிறீங்க, ஃப்ரிட்ஜில் வைக்கல அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் கடைசியாக கொஞ்சம் புளி சேர்த்து அதுக்கப்புறமா கொஞ்சம் நேரம் கொதிக்க வச்சு இறக்கி வச்சாவே போதும். ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. இட்லி, தோசை, சப்பாத்தி இந்த மாதிரி எல்லாத்துக்கூடயும் தொட்டு சாப்பிட்லாம். சூடான சாதம் கூட கூட பிசைஞ்சு சாப்பிட்டோன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதில் முக்கியமான ஒரு விஷயம் இருக்குது. அது என்னென்னா, இந்த மாதிரி நம்ம இதை செஞ்சு ஒரு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுருந்தோன்னா எப்போ வேணாலும் டக்குன்னு எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். அது என்னென்னா, நம்ம ஒரு பேனில் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துட்டு ஏதாவது ஒரு காய், நம்ம கேரட், பீன்ஸ், கேபேஜ் இப்படி ஏதாவது ஒரு காயை நீங்கள் கட் பண்ணி கொஞ்சம் வதக்கிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் நல்லா வேக வச்சுட்டு காய்க்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் உப்பு சேர்த்து வேக வச்சுக்கோங்க. நல்லா காய் வெந்ததுக்கு அப்புறமா நம்ம இப்போ வச்சுருக்கக்கூடிய இந்த பேஸ்ட் இருக்குது இல்லைங்களா, அந்த தக்காளி பேஸ்ட்டு, அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம இது கூட சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். திடீர்னு உங்களுக்கு லஞ்ச் ரெடி பண்ணணும், டக்குன்னு ஒரு ரெண்டு நிமிஷத்தில் லஞ்ச் ரெடி பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன், இந்த காய் மட்டும் இருந்தால் போதும். நீங்கள் இது கூட நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இந்த மாதிரி சாதத்தை மிக்ஸ் பண்ணி கொடுத்து பாருங்கள், அவ்வளோ டேஸ்டியாக இருக்குங்க. நான் இன்றைக்கி கோவக்காயில் தான் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணியிருக்கிறேன். கோவக்காய் மட்டும் இல்லை, வேறு எந்த காயாக இருந்தாலும் இந்த பேஸ்ட்டு செட் ஆகுங்க. நீங்கள் வெறுமனே சாதம் கூட மட்டும்தான் அதை சாப்பிட போகிறீங்க அப்படின்னா கூட வெறுமனே சாதத்து கூட இந்த பேஸ்ட்டை வச்சு அப்படியே பிசைஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், செம்ம டேஸ்டியாக இருக்கும். இதை நீங்கள் செஞ்சு வச்சிட்டிங்கன்னா டக்குன்னு எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம தக்காளி சட்னி செஞ்சு வச்சா கூட ரொம்ப நேரத்துக்கு தாங்காது, டேஸ்ட்டும் அவ்வளோ நமக்கு ரொம்ப நேரத்துக்கு ஒரே மாதிரி இருக்காது. ஆனால் இந்த மாதிரி செஞ்சு வச்சிட்டிங்கன்னா ரொம்ப நாளுக்கு கெட்டு போகாமல் இருக்கும், டேஸ்ட்டும் அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. நீங்கள் வேக வச்ச காய் கூட மிக்ஸ் பண்ணுறீங்கன்னா அதுக்கு சைடிஷ்ஷே தேவையில்லை. அந்த காய் வச்சுன்னு கூட நம்ம அப்படியே சாப்பிட்றலாம். ஒருவேளை நீங்கள் காய் எதுவுமே சேர்த்துக்கல, சும்மா சாதம் கூட இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி சாப்பிட்றீங்கன்னா ஒரு அப்பளமோ ஒரு முட்டையோ ஒரு ஆம்லேட்டோ வச்சு சாப்பிட்டா போதும், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். வெளியே போகிறோம் அப்படின்னா கூட இந்த மாதிரி கொஞ்சம் நிறைய செஞ்சு எடுத்து போ எடுத்துகிட்டு போகலாம். ஹாஸ்டலில் இருக்கிறவங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம், பேச்சுலராக இருக்கிறவங்க கூட தாராளமாக செஞ்சு வைக்கலாம். இப்படி பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.